அன்பால் இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு ரெண்டு அறிவிப்பு. அதில் ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு பள்ளிக்கூடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லா ஆசிரியருக்கும் கலந்தாய்வு வந்து பார்த்தீங்கன்னா 2025 ஜூனில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதோட அட்டவணை வந்து பார்த்தீங்கன்னா வெளி வந்திருக்குது. அந்த அட்டவணையில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த தேதியில் யார் யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலந்தாய்வு நடக்குது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்னும் ஆசிரியராக பணிபுரியறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கிறீங்க, அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு செய்தினா, இந்த கலந்தாய்வு முடிஞ்ச பின்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக ஆசிரியர் பட்டியலை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுவாங்க. எந்த ஸ்கூலில் எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்னு வெளியிடுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த ஸ்கூலில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு விண்ணப்பிச்சு நீங்கள் தற்காலிகமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியராக பணியை தொடரலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியராக இருக்கிறவங்களுக்கு மட்டும் கிடையாது, ஆசிரியராக இல்லாதவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்குமே அது மகிழ்ச்சியான செய்தின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஆசிரியராக பணிபுரியறதுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இப்போ வாங்க நம்ம எந்தெந்த தேதின்னு சொல்லி நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். கலந்தாய்வுக்கு விண்ணப்பிச்ச எல்லா விண்ணப்பதாரருடைய விண்ணப்பம் வந்து பார்த்தீங்கன்னா சரி பார்த்து அதை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குதா அப்படின்னு பார்த்து ஒப்புதல் வந்து பார்த்தீங்கன்னா அளிச்சிருக்காங்க. அது எந்த தேதியில் ஒப்புதல் அளிக்கிறாங்கன்னா 26/6/2025லேருந்து 27/6/2025 இந்த ரெண்டு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்துக்கக்கூடிய விண்ணப்பம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குதான்னு ஒப்புதல் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒப்புதல் அளித்த விண்ணப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை அடிப்படையில் இருப்பாங்க, நிறைய சர்டிஃபிகேட் வச்சுருப்பாங்க. அவங்களுடைய பட்டியலெலாம் வந்து பார்த்தீங்கன்னா தயாரிக்கிறாங்க. அந்த பட்டியலில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும்னா நீங்கள் அங்கே ஆஃபீஸருக்கு தெரிவிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 28/6/2025 அந்த தேதி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அந்த தேதியில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது மிஸ்டேக்காக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் ஆன்லைனில் என்ட்ரி பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு நீங்கள் கரெக்ட் பண்ணணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்ஷன் முடிச்சதுக்கப்புறம் இறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டியல் விடுவாங்க. அது என்னன்னா இறுதி முன்னுரிமை பட்டியல். 28/6/2025 நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் பண்ணீங்களா அதெல்லாம் திருத்தி வந்து பார்த்தீங்கன்னா 30/6/2025 கரெக்ஷன் பண்ண பட்டியல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரசு நகராட்சி மேல்நிலை பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்மாஸ்டர், அதாவது தலைமை ஆசிரியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கலந்தாய்வு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது அந்த மாவட்டத்துக்கு உள்ளேயே இருந்தால் அது வந்து பார்த்தீங்கன்னா 1/7/2025 அந்த தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டத்துக்குள்ளேயே மாறுதுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். அதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தலைமை ஆசிரியருக்கான கலந்தாய்வு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாவட்டத்துலேருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாவட்டத்துக்கு மாறுறாங்கன்னா அது 2/7/2025 அந்த தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா கலந்தாய்வு நடக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரசு நகராட்சி முதுநிலை ஆசிரியர், நல்லா நோட் பண்ணிங்க. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் சொல்லி கொடுத்துருக்காங்க.
அரசு பள்ளியாக இருக்கட்டும், நகராட்சி பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா முதுநிலை ஆசிரியர், அதே மாதிரி கணினி ஆசிரியர் லெவல் 1, உடற்கல்வி இயக்குனர் வந்து பார்த்திங்கன்னா லெவல் 1, தொழிற்கல்வியில் அக்ரி படித்தவங்களுக்கு எல்லாமே மாறுதல் வந்து பார்த்திங்கன்னா மாவட்டத்துக்கு உள்ளே இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 30/7/2025 இந்த தேதியில் உங்களுக்கு கலந்தாய்வு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மற்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசு நகராட்சி முதுநிலை ஆசிரியர், அதே மாதிரி கணினி அறிவியல் லெவல் 1, உடற்கல்வி இயக்குனர் லெவல் 1, தொழிற்கல்வி இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா மாவட்டம் ஒரு மாவட்டத்துலேருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு மாவட்டத்துக்கு நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிச்சிருந்தாங்களா அவங்களுக்கு 4/7/2025லேருந்து 8/7/2025 வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலந்தாய்வு நடக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேதிக்கு நடுவில் ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்துச்சுன்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை நடக்காது, அந்த லீவுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை விட்டு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் தான் நடக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக சொல்லி கொடுத்துருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கிறீங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான செய்தின்னு சொல்லலாம். ஏன்னா கலந்தாய்வு முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் தற்காலிக ஆசிரியர் பணி வந்து பார்த்திங்கன்னா 13,000க்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது. அதை நிரப்புறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பு வெளியாகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இது ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தற்காலிக ஆசிரியர் பணின்னு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நினைக்க வேண்டாம். நீங்கள் ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் போது உங்களுடைய திறன் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எக்ஸாம் எழுதும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து நான் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்து போட்டுருக்கேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு கொண்டு வரதுக்கு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மோட்டிவேட்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.